வணக்கம் நேயர்களே, இது ஷர்மிளா டாக்கீஸ். நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. சௌந்தர்யா அமுதமொழி இருபத்தி ஏழு வயசுதான் ஆகுது. துடிப்பான ஒரு பெண். நிறைய தனியார் தொலைக்காட்சிகள்ல செய்தி வாசிப்பாளராக இருந்திருக்கிறாங்க. இவங்களுடைய தமிழ் மொழிக்கும் இவங்களுடைய உச்சரிப்புக்கும் பல ரசிகர்கள் உண்டு. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா திடீர்னு உடல்நல குறைவினால் இவங்க பாதிக்கப்பட்டாங்க. போய் எல்லா இன்வெஸ்டிகேஷனும் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு ரத்த புற்றுநோய் இருக்கு அப்படிங்கிறத டாக்டர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கான சிகிச்சையிலேயே இவங்க ஈடுபட்டிருக்கிறாங்க. ஒரு தனியார் மருத்துவமனையில கிட்டத்தட்ட பதினேழுல இருந்து இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவழிச்சு தொடர்ந்து சிகிச்சை அளிச்சிருக்காங்க. சிகிச்சையில ஓரளவுக்கு இவங்க வந்து தேறி வரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த மருத்துவர் அவர் அப்படியே வேற ஒரு தனியார் மருத்துவமனைக்கு ஷிஃப்ட் பண்ணலாம் அப்படிங்கிற சஜஷனை கொடுத்துருக்காரு. இதற்கு அறுவை சிகிச்சை பண்ணணும், போன் மேரோ டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணணும், இதை பண்ணா உங்களுக்கு கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் குணமாக சான்சஸ் இருக்கு, உங்களை குணப்படுத்தி மறுபடியும் நியூஸ் படிக்க நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுத்து இவங்களை வேற ஒரு தனியார் ஆஸ்பத்திரிக்கு மாத்த சொல்லியிருக்கிறாரு. இவங்களும் மருத்துவர்கள் சொன்ன ஆலோசனையை நம்பி, அவங்க கொடுத்த அஷூரன்ஸை நம்பி, சரி பரவாயில்ல, எப்படியாவது கஷ்டப்பட்டு இதுக்கான செலவை நம்ம பண்ணிடலாம், ஏன்னா கிட்டத்தட்ட செலவு ஐம்பது லட்சம் ரூபாய் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே இருபது லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்டோம், மேலும் இந்த அறுவை சிகிச்சை எல்லாத்துக்கும் சேர்த்து ஐம்பது லட்சம் ரூபாய் செலவாகுமே அப்படின்னு சொல்றாங்களே, சரி இதை எப்படியாவது நம்ம பண்ணிடுவோம், சின்ன வயசு தானே, அவ உயிரோட மீண்டு வந்து மீண்டும் நியூஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறாளே, இதை எப்படியாவது கஷ்டப்பட்டு பண்ணிடுவோம் அப்படின்னு அந்த குடும்பம் டிசைட் பண்ணு. சௌந்தர்யாவுக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான், ஒரே ஒரு சின்ன தம்பி. இவங்க தான் ஃபேமிலியில ஏர்னிங் மெம்பரா இருந்திருக்கிறாங்க அது வரைக்கும். அப்படி இருக்கும்பொழுது கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஆனா அப்ப கூட சௌந்தர்யா மனம் தளராம அவங்களுடைய ஃபேஸ்புக் பக்கம், இன்ஸ்டா ஐடியிலலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மோட்டிவேட்டடா, ரொம்ப பாசிட்டிவா நிறைய பதிவுகள்லாம் அவங்க தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. தன்னுடைய ஹெல்த்தை பத்தி ரெகுலரா அப்டேட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல சோசியல் மீடியால வெளிப்படையா ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்படின்னு. அதை தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா நியூஸ் ரீடர்ஸ் அசோசியேஷன்ல இருந்து கிட்டத்தட்ட அஞ்சரை லட்சம் ரூபாய் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அரசாங்க தரப்புல இருந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி நண்பர்கள், ஆஹ் கூட இருக்கிறவங்க, சமூக வலைதளங்கள் மூலியமா கிரவுட் ஃபண்டிங், இப்படி செய்தி நிறுவனங்கள், அவங்க செய்தி வாசிச்ச அந்த நிறுவனங்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து அந்த தனியார் மருத்துவமனைக்கு கட்டி மருத்துவம் பார்த்திருக்கிறாங்க. ஒரு வருஷம் முன்னால அறுவை சிகிச்சையும் நடந்திருக்கு. தொடர்ந்து அவங்கள மானிட்டர் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இது போன்ற அறுவை சிகிச்சை நடந்தவங்களெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கணும்.
ஏன்னா ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் வந்தா கூட அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன்னா டிரான்ஸ்பிளான்ட் எல்லாம் பண்ணும்பொழுது அந்த பாடி வந்து அந்த டிரான்ஸ்பிளான்ட்டை ஏத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இம்யூனோ சப்ரசன்ஸ் போட்டு வச்சிருப்பாங்க. அப்ப இது போன்றவர்களை ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். வீட்லயும் ரொம்ப கேர்ஃபுல்லா அவங்கள பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. நல்ல உடல் நலம் தேறி வரக்கூடிய நிலையில் ஒரு சின்ன பின்னடைவு ஏற்பட்டது அப்படின்னோட மீண்டும் ஒரு முறை இந்த ஸ்டெம் செல் தெரப்பி பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் போய் அந்த தனியார் மருத்துவமனையில அட்மிட் ஆயிருக்கிறாங்க. ரெண்டு நாள் முன்னால போய் அட்மிட் ஆகும்போது நல்லா தான் போயிருக்கிறாங்க. ஆனா திடீர்னு காலையில பத்து மணி அளவுல அவங்களோட உடல்நிலை மோசமாக இருக்கிறது. ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருந்திருக்கிறாங்க. தொடர்ந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்களுக்கு மருத்துவம் பார்த்திருக்கிறாங்க அந்த மருத்துவமனையில. ஆனா இவங்க இந்த அளவுக்கு கிரிட்டிக்கலா இருக்கிறாங்க அப்படிங்கறத எந்த விதமான தெளிவான தகவலையும் அவங்க தாய்க்கு கொடுக்கல. அவங்களும் சரி பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு, பொண்ணு நல்லபடியா வந்துருவா அப்படின்னு நினைச்சு ஹோப்ஸோட இருந்திருக்கிறாங்க. கடைசியில ஒரு மூணு மணி அளவுல தன்னுடைய மகள் இறந்து விட்டாள் அப்படிங்கிற ஒரு துயரமான அந்த இடிய கொண்டு வந்து இறக்குறாங்க அந்த தாய் மேல. நல்லா தானே இப்ப ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தேன், அப்படி என்னாச்சு திடீர்னு அப்படின்னு இந்த தாய் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனா அவர்களுக்கு தெளிவாக யாரும் பதில் சொல்லல. கடைசியில இன்னும் ஒரு மூன்றரை லட்சம் ரூபாய் பாக்கி இருக்கு, இதை கட்டினாதான் வந்து பாடியை ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம் அப்படின்னு ஹாஸ்பிட்டல்ல சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் செய்தி வாசிப்பாளர் சங்கத்திலிருந்து அந்த ஆபீஸ் பேரர்ஸ் எல்லாம் போயிருக்கிறாங்க. மற்றபடி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் எல்லாரும் கூட சேர்ந்து போய் ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய மருத்துவரை சந்திச்சு கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. இவ்வளோ சீரியஸா இருக்கிறாங்க, இவ்வளோ கிரிட்டிக்கலா இருக்காங்கன்னா சரியான தகவல் நீங்க கொடுத்துக்க வேண்டாமா ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட அப்படின்னு கேட்டதுக்கு பொறுப்பான ஒரு பதில் அந்த ஹாஸ்பிட்டல் சொல்லல, அந்த மருத்துவர்களும் சொல்லல அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அந்த மருத்துவர் ஒரு கட்டத்துல ரொம்ப காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய கேஸ் இது, எப்போ என்ன நடக்கும் எப்படி ஏதுன்றதை நம்ம ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது, இந்த மாதிரி நேரத்துல இப்படியெல்லாம் நீங்க வந்து இடக்கு முடுக்கா கேள்வி கேட்கிறீங்களே அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. அதற்கு பதிலுக்கு இவங்க கேட்டிருக்கிறாங்க, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளவு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குங்கிறது ஒரு மருத்துவரா உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்புறம் எப்படி அந்த ஃபேமிலிக்கு நீங்க ஹோப்ஸ் கொடுத்தீங்க? நைன்டி பர்சன்ட் குணமாயிடும், மறுபடியும் உங்களை நியூஸ் படிக்கிற அளவுக்கு நான் வந்து தேத்தி அனுப்புறேன் அப்படிங்கிற ஃபால்ஸ் ஹோப்ஸ் எதுக்கு அந்த ஃபேமிலிக்கு கொடுத்தீங்க? அப்பா இல்லாத குடும்பம், இந்த பெண் தான் ஏர்னிங் மெம்பர். இப்ப இவ்வளவு போயிட்டா அந்த குடும்பம் வந்து வருமானத்துக்கு வழி இல்லாம நிக்குது. அவங்களுடைய நிலைமை தெரியும். இப்பவே இந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டுக்கே இருந்த கொஞ்ச நஞ்ச சொத்து நிலம்லாம் வித்துட்டு ட்ரீட்மெண்ட் பண்ற அளவுக்கு வந்து அவங்க தள்ளப்பட்டிருக்கிறாங்க கஷ்டத்துக்கு. அப்ப இப்படி கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பம் அப்படிங்கிறது தெரிஞ்சும் எப்படி இவங்க கிட்ட இருந்து இவ்வளவு லட்சம் ரூபாய் உங்களால சுரண்ட முடிஞ்சது? இதற்கு நீங்க தெளிவா உண்மையை சொல்லியிருக்கலாமே அவங்க கிட்ட.
அந்த பொண்ணு நல்லா படிச்ச பொண்ணு, விவரம் தெரிஞ்ச பொண்ணு. இல்லம்மா இதுல இதுக்கு மேல ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, என்ன பண்ணாலும் இதனுடைய அவுட்கம் இவ்வளவு மோசமா தான் இருக்கும், இப்படிதான் இருக்கும் அப்படிங்கறத முதல்லயே தெளிவா அந்த பெண் கிட்ட சொல்லியிருந்தா அட்லீஸ்ட் இறந்த கொஞ்ச நஞ்ச காலம் அந்த பெண் வந்து சந்தோஷமா வாழ்க்கையில அவ நினைக்கிறத செஞ்சுட்டு சந்தோஷமா இருந்தப்பா ஒரு குட் குவாலிட்டி ஆஃப் லைஃப் அந்த குழந்தைக்கு கொடுத்துருக்கலாம்ல. தான் போனதுக்கு அப்புறம் தன்னுடைய தாயும் சகோதரனும் எந்த அளவுக்கு சேஃப்டியா செக்யூரிட்டியா இருக்கலாம், அதுக்கு நாம என்ன செய்யலாம் அப்படிங்கறதையாவது அந்த குழந்தை யோசிச்சிருப்பாள்ல. கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் ட்ரீட்மெண்ட்டுக்கு மட்டும் செலவழிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு கோடிய வேற எதையாவது உருப்படியா இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தா இவ காலத்துக்கு அப்புறம் இந்த ஃபேமிலிக்கு அது உதவியாக இருந்திருக்கும் இல்லையா? அதே மாதிரி ஒரு தனியார் மருத்துவமனையில நீங்க போய் அட்மிட் ஆறீங்க, இல்ல உங்க சொந்தக்காரங்க யாரையாவது அட்மிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா தினம் தினம் ஒரு பில்லு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அன்னைக்கு எவ்வளவு செலவாயிருக்கு அப்படிங்கிற பில்ல கொடுப்பாங்க. அதுல பொதுவா ஃபார்மசி சார்ஜ் இவ்வளோ, இன்பேஷண்ட் சார்ஜஸ் இவ்வளோ, ஃபுட்டு இவ்வளோ இப்படின்னு பொதுப்படையா ஹெட்டிங் போட்டு தான் போட்டிருப்பாங்க. இப்ப இந்த பொண்ணு சௌந்தர்யாவுடைய பில்ல கூட பாத்தீங்கன்னா ஃபார்மசி சார்ஜஸ்னு போட்டு எட்டு லட்சம் ரூபாய் போட்டிருக்கிறாங்க. நாம சொந்தக்காரங்களை அட்மிட் பண்ணியிருந்தோம்னா வருத்தத்துல தான் இருப்போம், டென்ஷன்ல தான் இருப்போம், மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கதான் சரியோ, கவலையில தான் இருப்போம். இருந்தாலும் இது போன்ற விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும். பில்லு கேளுங்க, என்ன மருந்து போட்டீங்க, எதுக்காக இந்த மருந்து போடப்பட்டது, அந்த மருந்துக்கு என்ன செலவாச்சு, இதெல்லாம் தெளிவா கேளுங்க. இன்பேஷண்ட் சார்ஜஸ்னு போடுறீங்க, என்ன சார்ஜஸ் அது, அதோடைய பிரேக்கப் என்ன? டயட் சார்ஜஸ்னு போடுறீங்களே, என்ன டயட்டுக்கு எவ்வளவு சார்ஜ் பண்ணிருக்கிறீங்க, இதெல்லாம் கேளுங்க. ஏன்னா இந்த கேள்விகளெல்லாம் நீங்க கேட்கணும். இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அந்த மருத்துவ நிர்வாகத்துக்கு இருக்கு. யாரும் ஓசியில யாருக்குமே மருத்துவம் பார்க்கல. அப்படி இருக்கும் பொழுது நாம செலவு பண்ற காசுக்கு கரெக்டா கணக்கு கேட்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால கேளுங்க. கேள்வி கேட்கறதுல தப்பே கிடையாது. இது போன்ற சம்பவங்கள் ரெண்டு முக்கியமான விஷயங்களை நமக்கு உணர்த்துது. ஒண்ணு, இன்னைக்கு தனியார் மருத்துவமனைகள் எந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சு, கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சுன்னு பாருங்க. இரண்டாவது, ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி. எப்ப யாருக்கு எப்படி என்ன நோய் வரும் அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. அதுவும் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் அதிகமாயிடுச்சு. அதுவும் வயது குறைந்தவர்கள்ல இது அதிகம் காணப்படுகிறது. அப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத கொஞ்சம் தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் யோசிங்க. வீட்டுல நாலு பேர் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு எல்லார் பேர்லயும் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எடுங்க. எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டினாலும் பரவாயில்ல, அது நம்ம உயிருக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா தயவு செஞ்சு நினைச்சுக்கோங்க. வேற வழியே கிடையாது. வரும் முன் காப்போம் அப்படிங்கிறத மனசுல தயவு செஞ்சு பதிய வச்சுக்கோங்க.
நாற்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சுன்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப்பை கண்டிப்பா செய்யுங்க. தயவு செஞ்சு உடல் ஆரோக்கியத்தை என்னைக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. சுவர் இருந்தாதான் சித்திரம் எழுத முடியும். நாம ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம குடும்பத்துக்காக உழைக்க முடியும், நம்ம எதிர்காலத்துக்காக கனவு காண முடியும். உடல் ஆரோக்கியத்தை பார்த்து.